புதிய வீடியோ மூலம் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க.
உண்மையான காதலர்கள் இந்த வீடியோவை கடைசி வரை பார்த்தால் அழுகை வரும். அரவிந்த் ஒரு எளிமையான இளைஞன். ஒரு காலை அவன் தினசரி போல் வேலைக்குச் செல்வதற்காக பஸ்ஸில் ஏறினான். பஸ்ஸில் பிஸியாக இருந்த கூட்டத்திலேயே அவளை கண்டான். அவள் பேர் மாயா. தலையில் இழைந்த கூந்தல், ஆழ்ந்த கண்கள். ஒரு புத்தகத்தை படித்தபடியே மெசேஜ் டைப்பில் ஈடுபட்டிருந்தாள். அவள் அருகில் நின்று கொண்டிருந்த அரவிந்தின் கவனம் சிதறியது. அவள் புத்தகம் கீழே விழுந்தது. அவன் அதை எடுத்துக் கொடுத்தான். அவள் சிரித்தபடியே நன்றி என்றாள். அந்த சிரிப்பில் ஏதோ வித்தியாசம் இருந்தது. பஸ்ஸில் இறங்கும்போது அவள் திரும்பி பார்த்து மெதுவாக புன்னகை சிந்தினாள். அரவிந்த் நிமிர்ந்து பார்த்தான். இதோ காதல் ஒரு கணத்தில் தொடங்கியது. அடுத்த வாரம் அவன் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பார்த்தான். ஹாய், நேத்து பஸ்ல நீங்க தானே என்னுடைய புத்தகத்தை எடுத்து தந்தது என்று இருந்தது. அவனுக்கு புரிந்துவிட்டது, இது மாயாதான் என்று. அவன் முகம் பிரகாசித்தது. தொடர்ந்து மெசேஜ்கள் மாறி மாறி இருவரும் அனுப்பிக் கொண்டார்கள். கொஞ்ச நாள் பிறகு அவன் கேட்டான், நீயும் காதலிக்கிறாயா என்று. மறுநாள் இரவு அரவிந்த் ஒரு மெசேஜ் அனுப்பினான். நம்மிடையே ஏதோ நடக்குது போலிருக்கு, உனக்கு நானும் பிடிக்கிறேனா என்று. மெசேஜ் சீன் டைப்பிங் என்று வருகிறது. பிறகு அமைதி, பதிலேதும் வரவில்லை. நாள்கள் கடந்து சென்றன. மெசேஜ் மட்டும் இல்லாமல் அவளும் காணவில்லை. அவளது முகம் மட்டும் தினமும் நினைவில் வந்து போனது. ஒரு நாள் அந்த பஸ்ஸில் மீண்டும் ஏறினான். மனம் கொஞ்சம் உறைந்தது. பஸ்ஸின் முன்பக்கத்தில் வீல்சேரில் ஒருத்தி வந்தார். அவள் மாயா. அவளது கண்கள் இன்னும் அழகாக இருந்தது. ஆனால் அவளது கால்கள் வேலை செய்யவில்லை என்று அவளது அம்மா மெதுவாக கீழே கொண்டு வந்தார். மாயா அரவிந்தை பார்த்தாள். அவள் பார்வையில் வருத்தமும் புன்னகையும் தான் இருந்தது. மாயா தனது அம்மாவிடம் ஒரு உரை கொடுத்தாள். அது அரவிந்திடம் வந்தது. அவள் எழுதியிருந்தது, Sorry, I like you too. ஆனா என் நிலை தெரியும்னு நீ பார்த்ததும் காதலிக்கிறேன் என்று சொன்னா அது கனிவா இரக்கமாகுமா? தெரியாம புண்படுத்த விரும்பல. நீ நலமா இருக்கணும். எப்போதும் அவள் வில்சேரில் மெதுவாக விலகினாள். அவன் கையில் அந்த கடிதம் மட்டும். அவன் பார்வை அவளை நோக்கி. அவன் கண்களில் நீரானால் ஒரு புன்னகை. ஒரு சில காதல்களும் பதிலுக்குள்ளாகவே முடிவடைகின்றன. ஆனால் அந்த புன்னகை ஒரு வாழ்க்கை முழுதும் நினைவாக இருக்கும்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.